அதிகாரம் இருபது. இஸ்ரேல் மக்கள் போருக்கு புறப்படுதல். தான் தொடங்கி பெயெர்செபா வரையிலும் கிலயாது நாட்டிலும் இருந்த இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஒரே கூட்டமைப்பாக ஆண்டவர் திருமுன் மிஸ்பாவில் ஒன்று கூடினார். இஸ்ரேலின் அனைத்து குலங்களைச் சார்ந்த எல்லா மக்களின் தலைவர்களும் கடவுளின் மக்களது சபையாக வந்து நின்றார்கள். அவர்கள் வாளேந்திய நான்கு லட்சம் போர் வீரர்கள் ஆவார்கள். இஸ்ரேல் மக்கள் மிஸ்பாவுக்கு சென்றார்கள் என்பதை பென்யமின் மக்கள் கேள்வியுற்றார்கள். இஸ்ரேல் மக்கள் இந்த கொடிய நிகழ்ச்சி எவ்வாறு நடந்தது என்பதை கூறுங்கள் என்று கேட்டார்கள். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவரான லேவியர் பதிலளித்து கூறியது, நானும் என் மறுமனைவியும் இரவில் தங்குவதற்கு பென்யமினுக்கு சொந்தமான கிபையாவுக்கு வந்தோம். கிபையா ஆட்கள் எனக்கெதிராக புறப்பட்டு வந்து இரவில் என்னை வீட்டையும் சூழ்ந்து கொண்டு என்னை கொல்ல முயற்சி செய்தார்கள். அவர்கள் என் மறுமனைவியை இழிவுபடுத்தவே அவள் இறந்து போனாள். என் மறுமனைவியின் சடலத்தை எடுத்து வந்து அதை துண்டு துண்டாக வெட்டி இஸ்ரேலின் உரிமை சொத்தான அனைத்து பகுதிகளுக்கும் அனுப்பினேன். ஏனெனில் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒழுக்கக்கேடான அருவருக்கத்தக்க செயலை செய்தார்கள். இதோ இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் அனைவரும் கலந்து பேசி உங்கள் முடிவை தெரிவியுங்கள். எல்லா மக்களும் ஒரே மனத்தவராக கூறியது, நம்மில் எவனும் அவன் கூடாரத்தில் தங்கியிருந்தாலும் வீட்டில் வாழ்ந்தாலும் திரும்பிச் செல்ல மாட்டான். இப்பொழுது நாம் கேபாவுக்கு செய்யப்போவது இதுதான். நம்மில் சீட்டு விழுந்தவர்கள் அதற்கு எதிராக செல்வார்கள். இஸ்ரேலின் எல்லா குலங்களிலிருந்தும் நூற்றுக்கு பத்து பேரையும் ஆயிரத்துக்கு நூறு பேரையும் பத்தாயிரத்துக்கு ஆயிரம் பேரையும் தேர்ந்தெடுப்போம். இவர்கள் சென்று பென்யமினுக்கு சொந்தமான கிபையாவின் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக செய்த அருவருக்கத்தக்க செயலுக்கு பழிவாங்கச் செல்பவர்களுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு வரட்டும். இஸ்ரேலின் எல்லா ஆட்களும் ஒன்றிணைந்து நகரை நோக்கி சென்றார்கள். இஸ்ரேலின் குலங்களை சார்ந்தவர்கள் பென்யமின் குலம் முழுவதற்கும் ஆள் அனுப்பி, இந்த தீய செயல் உங்கள் நடுவில் நடைபெற்றது ஏன்? இப்பொழுது கிபையாவில் உள்ள இழி மனிதரை எங்களிடம் ஒப்படையுங்கள், நாங்கள் அவர்களை கொன்று இஸ்ரேல் நடுவிலிருந்து தீயதை அழிப்போம் என்றார்கள். தங்கள் சகோதரரான இஸ்ரேல் மக்கள் சொன்னதை பென்யமின் மக்கள் ஏற்கவில்லை. பென்யமின் மக்கள் இஸ்ரேல் மக்களுடன் போரிடுமாறு தங்கள் நகர்களிலிருந்து புறப்பட்டு கிபையாவில் வந்து கூடினார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட எழுநூறு கிபையாவாழ் மக்கள் போருக்கு ஆயத்தமாக இருந்தது போக அன்று பென்யமின் மக்களுள் அதன் நகரிலிருந்து வாளேந்தி போருக்கென ஒன்று திரண்டவர் இருபத்தாறாயிரம் பேர். இவர்களைத் தவிர கிபெயா வாழ் மக்கள் எழுநூறு பேர். தலைமுடி இழையளவும் குறி தவறாது இடக்கையால் கவண் எறிவர். இந்த பென்யமின் ஆட்களைத் தவிர இஸ்ரேல் மக்களுள் நான்கு லட்சம் பேர் ஒன்று திரண்டிருந்தனர். இவர்கள் அனைவரும் போர் வீரர்கள். பென்யமின் மக்களுடன் போர். அவர்கள் எழுந்து பெத்தேலுக்கு சென்றார்கள். இஸ்ரேல் மக்கள், யார் எங்களுக்காக பென்யமின் மக்களுடன் போரிடுவதற்கு முதலில் செல்வர் என்று கடவுளிடம் கேட்டார்கள். முதலில் யூதா செல்லட்டும் என்றார் ஆண்டவர். இஸ்ரேல் மக்கள் காலையில் எழுந்து கிபெயாவுக்கு எதிரில் பாளையம் இறங்கினார்கள். இஸ்ரேல் ஆட்கள் பென்யமின் மக்களுடன் போர் புரியச் சென்றார்கள். கிபெயாவை நோக்கி அணிவகுத்து நின்றார்கள். பென்யமின் மக்கள் கிபெயாவிலிருந்து வெளியே வந்து அந்நாளில் இருபத்தி ரெண்டாயிரம் இஸ்ரேல் மக்களை வெட்டி வீழ்த்தினார்கள். இஸ்ரேல் வீரர்கள் தங்களை தேற்றிக்கொண்டு முதல் நாள் கூடிய அதே இடத்தில் மீண்டும் போருக்கு அணிவகுத்து நின்றார்கள். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் திருமுன் மாலை வரை அழுதார்கள். இஸ்ரேல் மக்கள் தங்கள் சகோதரர்களாகிய பென்யமின் மக்களுடன் மீண்டும் போரிடச் செல்லலாமா என்று ஆண்டவரிடம் கேட்டார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு எதிராக செல்லுங்கள் என்றார். இரண்டாம் நாள் இஸ்ரேல் மக்கள் பென்யமின் மக்களை நெருங்கினார்கள். அன்று பென்யமின் மக்களும் அவர்களுக்கு எதிராக கிபெயாவிலிருந்து புறப்பட்டு வந்தார்கள். அவர்கள் மீண்டும் இஸ்ரேல் மக்களுள் பதினெட்டாயிரம் பேரை வெட்டி வீழ்த்தினார்கள். இவர்கள் அனைவரும் போர் வீரர்கள். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் பெத்தேலுக்கு வந்து அழுதனர். அங்கே ஆண்டவர் திருமுன் அமர்ந்து அன்று மாலை வரை உண்ணா நோன்பிருந்தனர். மேலும் அவர்கள் எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்பு கொடுத்தார்கள். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரிடம் அறிவுரை கேட்டார்கள். ஏனெனில் அந்நாட்களில் கடவுளுடைய உடன்படிக்கையின் பேழை அங்கு இருந்தது. ஆரோனின் புதல்வர் எலெயாசரின் மகன் பினகாசு அன்று அதற்கு முன் நின்று, என் சகோதரர்களாகிய பென்யமின் மக்களுடன் போரிட நான் மீண்டும் செல்ல வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டார். ஆண்டவர், செல்லுங்கள், நாளைக்கு அவர்களை உங்கள் கையில் ஒப்படைப்பேன் என்றார். இஸ்ரேல் மக்கள் கிபெயாவை சுற்றி பதுங்கிடம் அமைத்தார்கள். மூன்றாம் நாள் இஸ்ரேல் மக்கள் பென்யமின் மக்களுக்கு எதிராக சென்றார்கள். இம்முறையும் முன்பு போல் கிபெயாவுக்கு எதிராக அணிவகுத்து நின்றார்கள். பென்யமின் மக்கள் இஸ்ரேல் மக்களை எதிர்க்க வெளியே வந்தார்கள். அவர்கள் நகரிலிருந்து நெடுந்தொலைவுக்கு வந்துவிட்டார்கள். முன்பு போல் இம்முறையும் அவர்கள் பெத்தேலுக்கு செல்லும் நெடுஞ்சாலையிலும் கிபெயாவுக்கு செல்லும் நெடுஞ்சாலையிலும் தாக்கத் தொடங்கி திறந்த வெளியில் ஏறத்தாழ முப்பது பேரை கொன்றார்கள். எனவே பென்யமின் மக்கள் முன்பு போலவே நம் முன்னிலையில் இஸ்ரேல் மக்கள் விரட்டியடிக்கப்பட்டார்கள் என்று கூறிக்கொண்டார்கள். இஸ்ரேல் மக்களோ நாம் தப்பி ஓடுவது போல் நடித்து அவர்களை நகரிலிருந்து நெடுஞ்சாலைக்கு இழுப்போம் என்று திட்டமிட்டிருந்தார்கள். எனவே இஸ்ரேல் வீரர்கள் அனைவரும் தாங்கள் இருந்த இடத்திலிருந்து பின்வாங்கி பாகால் தாமாரில் அணிவகுத்து நின்றனர். இஸ்ரேல் முழுவதிலுமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்தாயிரம் பேர் கிபெயாவுக்கு அருகில் தங்கள் பதுங்கிடங்களிலிருந்து வெளிவந்து நகரை கிழக்கிலிருந்து தாக்கினர். போர் கடுமையாக இருந்தது. ஆனால் பென்யமின் மக்கள் தங்களுக்கு தீமை வரப்போகிறது என்பதை உணரவில்லை. ஆண்டவர் இஸ்ரேலின் பொருட்டு பென்யமினை தோற்கடித்தார். அன்று பென்யமின் மக்களுள் இருபத்தையாயிரத்து நூறு பேரை இஸ்ரேலர் கொன்றனர். அவர்கள் அனைவரும் போர் வீரர்கள் ஆவார்கள். இஸ்ரேலர் வெற்றி கொள்ளுதல். பென்யமின் மக்கள் தாங்கள் தோல்வியுற்றதை கண்டார்கள். இஸ்ரேல் மக்கள் தாங்கள் அமைத்திருந்த பதுங்கிடங்களில் நம்பிக்கை வைத்திருந்ததால் பென்யமின் மக்கள் முன்னேற இடம் அளித்தார்கள். பதுங்கியிருந்தோர் திடீரென கிபெயா மீது பாய்ந்தனர். அவர்கள் அணிவகுத்து சென்று நகரத்தவர் அனைவரையும் வாளுக்கு இரையாக்கினார்கள். பதுங்கியிருந்தோர் இஸ்ரேல் மக்களுக்கு அடையாளமாகவும் பெரும் புகைப்படலத்தை நகரிலிருந்து மேலெழச் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய முன்னேற்பாடு. இஸ்ரேல் மக்கள் போரில் பின்வாங்கிய போது அவர்களுள் ஏறத்தாழ முப்பது பேரை பென்யமின் மக்கள் கொன்று விட்டார்கள். முன்பு போல் அவர்கள் நம் முன்னிலையில் விரட்டியடிக்கப்பட்டார்கள் என்று கூறிக்கொண்டார்கள். நகரிலிருந்து பெரும் புகைப்படலம் அடையாளமாக மேலெழும்பத் தொடங்கிய பொழுது பென்யமின் மக்கள் பின்புறம் திரும்பி பார்த்தார்கள். அந்தோ, நகர் முழுவதும் புகை விண்ணை நோக்கி எழும்பிக் கொண்டிருந்தது. இஸ்ரேல் வீரர்கள் திருப்பி தாக்கவே பென்யமின் வீரர் தங்களுக்கு அழிவு நெருங்குவதைக் கண்டு அஞ்சி நடுங்கினார்கள். அவர்கள் இஸ்ரேல் வீரர் முன்னிலையில் பாலை நில பாதையில் புறமுதுகிட்டு ஓடினார்கள். போரினின்று அவர்களால் தப்ப முடியவில்லை. இஸ்ரேல் நகர்களிலிருந்து வந்தோர் அவர்களை வெட்டி வீழ்த்தினர். அவர்கள் பென்யமின் மக்களை அடித்து நொறுக்கி அவர்களை துரத்தி கதிரவன் உதிக்கும் திசையில் கிபெயாவின் எதிர்புறம் வரை விடாது துரத்தி சென்று அழித்தார்கள். பென்யமின் மக்களுள் பதினெட்டாயிரம் பேர் மடிந்தனர். இவர்கள் அனைவரும் ஆற்றல் மிகு வீரர்கள் ஆவார்கள். ஏனையோர் பாலை நிலம் நோக்கி திரும்பி ரிம்மோன் பாறைக்கு ஓடி வந்தனர். இஸ்ரேலர் பென்யமின் மக்களுள் ஐயாயிரம் பேரை நெடுஞ்சாலைகளில் கொன்றனர். தொடர்ந்து கீதோன் வரை துரத்தி சென்று அவர்களுள் இரண்டாயிரம் பேரை கொன்றனர். அந்நாட்களில் பென்யமின் மக்களுள் மடிந்தோரின் எண்ணிக்கை மொத்தம் இருபத்தையாயிரம் ஆகும். இவர்கள் அனைவரும் ஆற்றல் மிகு வாளேந்திய வீரர்கள் ஆவார்கள். எஞ்சியிருந்த அறுநூறு பேர் பாலை நிலம் நோக்கி திரும்பி ரிம்மோன் பாறைக்கு தப்பி ஓடி அங்கே நான்கு மாதங்கள் வாழ்ந்தனர். இஸ்ரேல் மக்கள் பென்யமின் மக்களை நோக்கி திரும்பி நகரில் கண்ட அனைவரையும் கால்நடைகளையும் வாளுக்கு இரையாக்கினார்கள். தாங்கள் கண்ட நகர்கள் அனைத்தையும் நெருப்பில் எரித்தார்கள்.